ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال الله تعالى في كلامه المجيد: فاعلم أنه لا إله إلا هو فاعلم أنه لا إله إلا الله فاستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات. கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலாவின் சத்திய மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்று அந்த மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்வதற்காக வேண்டி நாமெல்லாம் சிறப்பான தினத்திலே சிறப்பான இடத்திலே கூடியிருக்கிறோம். இந்த நேரத்திலே மார்க்க கல்வியின் அவசியம் என்ற தலைப்பில் சில விஷயங்களை கூற நான் கடமைப்பட்டுள்ளேன். கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனின் சூரத்து முஹம்மத் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் பத்தொன்பதாவது வசனத்தில் சொல்றான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். நபியே, நீங்கள் நன்றாக அறிந்து கொள்ளுங்கள், நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், உண்மையான வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அடுத்து அல்லாஹ் சொல்றான், வஸ்தக்ஃபிர் லிதம்பிக வலில் முஃமினீன வல் முஃமினாத். நபியே, நீங்கள் உங்களுடைய பாவத்திற்காக வேண்டியும் ஈமான் கொண்ட ஆண்கள் பெண்கள் ஆகியோருடைய பாவங்களுக்காக வேண்டியும் அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பை தேடுங்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்துல தெரியப்படுத்துறோம். இப்போ இந்த வசனத்தை கவனமா பார்த்தீங்கன்னா இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா இரண்டு அம்சங்களை சொல்றோம். ஒன்று, லா இலாஹ இல்லாவை பற்றிய கல்வியை அறிவது, லா இலாஹ இல்லாவை பற்றிய கல்வியை தெரிந்து கொள்வது. ரெண்டாவது, அல்லாஹ் தஆலா இஸ்திக்ஃபார் என்று சொல்லக்கூடிய பாவ மன்னிப்பை தேடுவது. இந்த ரெண்டுத்தையும் சொல்றோம். இப்ப இந்த ரெண்டு வசனத்துல இந்த வசனத்துல முதலாவது அல்லாஹ் தஆலா இல்ம தேடுங்க, லா இலாஹ இல்லாவுடைய இல்ம தேடுங்கன்றான். ரெண்டாவதா இஸ்திக்ஃபார் என்கின்ற அமலை செய்யுங்கன்றான். இந்த வசனத்துல இல்மும் சொல்லப்பட்டிருக்கு, அமலும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அல்லாஹ் முதல்ல எதை சொல்றான்னா இல்ம தான் சொல்றான். அதனால தான் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய சஹீஹுல் புகாரியில இந்த ஆயத்தை கொண்டு வந்துட்டு இதற்கு ஒரு பாட தலைப்பு வைக்கிறாங்க. பாபுல் இல்மி கப்லல் கௌலி வல் அமல், சொல்வதற்கும் அமல் செய்வதற்கும் முன்பு கல்வியை தேடுவது பற்றிய பாடம் அப்படின்னு தலைப்பு வைக்கிறாங்க. ஏன் அல்லாஹ் என்ன சொல்றான் அந்த வசனத்துல? முதல்ல இல்ம தேடுங்கன்றான், அடுத்ததா இஸ்திக்ஃபார் என்கின்ற அமலை செய்யுங்கன்றான். அப்ப ஒரு முஸ்லிம் மீது முதலாவது எது கடமையாகுதுன்னு சொன்னா மார்க்க கல்வியை தேடுறது, ரெண்டாவது தான் அமல், அதுக்கப்புறம் தான் செயல். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்துல முதல்ல இல்மு, கல்வி அறிவை அறிவது, ரெண்டாவது அமல், செயல்படுவது. அப்போ நிறைய மக்கள்கிட்ட நீங்க பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மார்க்கம்னா என்ன, இந்த தீனை பத்தி அவங்க கிட்ட கேட்டா நிறைய பேர் என்ன விளங்கி வச்சிருக்கோம்? மார்க்கம் என்றால் ஐந்து வேளை தொழுவது, நோன்பு நோற்பது, ஜக்காத்து கொடுப்பது, ஹஜ்ஜு செய்வது, இது மாதிரி அமல்களைத்தான் சொல்றாங்க. ஆனா இதை விட பிரதானமா இந்த மார்க்கத்துல இல்மு சார்ந்த சில விஷயங்களை அவசியமா அறியணும். அது தொடர்பான விஷயத்துல அதிகமான மக்கள் கவனக்குறைவாகவே இருக்கிறாங்க. பாருங்க, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்னு மாஜா, முஸ்னத் அஹமது போன்ற ஹதீஸ் நூல்களில் வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான சரியான ஹதீஸ், தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம், முஸ்லிமா இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்க, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், முஸ்லிமா இருக்கக்கூடிய ஒவ்வொருவர் மீதும் கல்வியை தேடுவது, கல்வியை கற்பது கட்டாய கடமை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். சரி, இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க கல்வியை கற்பது கட்டாய கடமைன்னு. அது எந்த கல்வியை சொன்னாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் எந்த கல்வியை குறித்து சொல்லியிருக்கிறாங்க என்பதை குறித்து நாம் அறிய வேண்டும். ஏன்னு சொன்னா இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சாசம் சொன்ன கல்வியை தேடுங்கள் என்பது எல்லா கல்வியும் வரும், உலக கல்வியும் வரும், மார்க்க கல்வியும் வரும் என்று மூடலாக சொல்றதை பார்க்கிறோம். ஆனா இஸ்லாமிய மார்க்கம் மார்க்க ஆதாரங்களை கொண்டு மார்க்க கல்வியை எதை தேடணும், எப்படி தேடணுங்கிற முறை நமக்கு என்ன செய்யுது, பிரித்து கொடுக்குது. அதே மாதிரி உலக கல்வியில அதனுடைய தரம் என்ன என்பதை குறித்தும் தெரியப்படுத்துது. பாருங்க, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஆதாரங்கள் நமக்கு விளங்குறோம். அல்லாஹ்வுடைய தூதர் கல்வியை கற்பது ஒவ்வொருத்தவங்க மீதும் கட்டாய கடமைன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? இந்த கல்வி எந்த கல்வியை குறிக்குதுன்னா மார்க்க கல்வியை மட்டும்தான் குறிக்குது. கல்வியை தேடுவது ஒவ்வொருவர் மீதும் கட்டாய கடமைன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் அனைவரும் கற்க வேண்டும் என்று சொன்னாங்களே, அது எந்த கல்வியை சொல்லுது? மார்க்க கல்வியை தான் சொல்லுது. இதுக்கு என்ன ஆதாரம் என்று நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஆதாரங்களை தெரியப்படுத்தலாம். என்ன, மார்க்கத்துல வரக்கூடிய எந்த ஒரு ஆதாரம் தொடர்பாக கல்வியை சிறப்பித்து சொன்னதாக இருக்கட்டும், கல்வியை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை ஆர்வமூட்டக்கூடிய கடமையாக்கக்கூடிய அம்சங்களாக இருக்கட்டும், இந்த வசனங்கள் அது போன்ற ஹதீஸுகள் அனைத்துமே மார்க்க கல்வியை பற்றி தான் பேசுது. ஆகவேதான் மார்க்க அறிஞர்கள் மார்க்க கல்வியை இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஃபர்துல் ஐன். ஃபர்துல் ஐன்னு சொன்னா ஒவ்வொருவர் மீதும் கட்டாய கடமை. உதாரணத்துக்கு அஞ்சு வேளை தொழுகை இருக்குது. எவ்வளோ பேர் நம்ம இருக்கிறோமோ, பருவ வயதை அடைஞ்சிட்டாங்கன்னா, பாலிக ஆயிட்டாங்கன்னா அவங்க எல்லார் மீதும் கட்டாய கடமை. அடுத்து மார்க்கத்துல ரெண்டாவது ஒரு கடமை இருக்கு, ஃபர்துல் கிஃபாயா. ஃபர்துல் கிஃபாயான்னா அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்து மீது அதை கடமையாக்கி இருக்கிறான். உம்மத்துல சிலர் செஞ்சிட்டாங்கன்னா மற்றவங்க மீது கடமை நீங்கிடும். அதுதான் ஃபர்துல் கிஃபாயா. உதாரணத்துக்கு ஒரு ஜனாசா தொழுகை, ஊர்ல ஆயிரம் பேர் இருப்பாங்க. ஒரு முந்நூறு பேர் தான் அந்த ஜனாசா தொழுகையில கலந்துக்கிட்டாங்க. மீதி ஏழுநூறு பேர் கலந்துக்கல. முந்நூறு பேர் கலந்துக்கிட்டாங்கல்ல, அவங்க ஜனாசா தொழுகையை நிறைவேற்றிட்டா அந்த கடமை முடிஞ்சிடுச்சு. ஒரு மையத்துக்கு செய்ய வேண்டிய கடமையை அவங்க நிறைவேற்றிட்டாங்க. யாரெல்லாம் தொழுதாங்களோ அவங்களுக்கு நன்மை கிடைக்கும், தொழாதவங்களுக்கு எந்த குற்றமும் கிடையாது. ஆனா ஆயிரத்துக்கு ஆயிரம் பேரும் தொழாம இருந்தாங்கன்னா எல்லாருமே குற்றவாளியா ஆவாங்க. அப்ப ஃபர்துல் ஐன்னா ஒவ்வொருவர் மீது கடமை, ஃபர்துல் கிஃபாயான்னா முஸ்லிம் உம்மத்தவர்கள் மீது கடமை. சிலர் செஞ்சுட்டாங்கன்னா மற்றவங்க மீது கடமை நீங்கிடும். இதுதான் மார்க்கும் கல் ஃபர்தை ரெண்டு வகையா பிரிச்சிருக்கு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம், ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் கல்வியை கற்பது கட்டாய கடமைன்றாங்களே, அது எந்த கல்வி என்று பார்த்தீங்கன்னா மார்க்கத்துல அடிப்படையாக சொல்லப்பட்ட கல்வி. அந்த கல்வியை பத்தி தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். நபியே, நீங்கள் லா இலாஹ இல்லாவை பற்றி நன்றாக அறிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தெரியப்படுத்துறான். அப்ப மார்க்கத்துல அவசியமான கல்வி என்றால் அல்லாஹ்வை மீது ஈமான் கொள்றோமே அந்த கல்வி நமக்கு தெரியணும். அல்லாஹ்வை வணங்குறோமே அந்த கல்வி நமக்கு தெரியணும். எப்படி வணங்கணும், ஷிர்க் என்றால் என்ன, தௌஹீத் என்றால் என்ன, குஃப்ர் என்றால் என்ன, இது குறித்து விவரம் நமக்கு தெரியும். அதே மாதிரி கல்வியில மார்க்கம் சொல்லக்கூடிய அக்கீதா சார்ந்த கல்வியில அல்லாஹ்வை நம்புவது, மறுமை நம்புவது, தூதரை நம்புவது, அதே மாதிரி வேதங்களை நம்புவது, விதியை நம்புவது, இந்த அக்கீதா போன்ற கல்வியை தாண்டி ஒரு மனிதன் அவசியமா அறிய வேண்டிய கல்வியில இரண்டாவது ஃபிக்கு பாடத்துல குறிப்பாக இபாதத்து சார்ந்த கல்வி. இந்த கல்வி அவசியமா தெரியணும், ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் தெரியும். நீங்க பாத்தீங்கன்னா சிலர் எப்படி இருப்பாங்க, அவர்களிடத்துல பேசுனா உலக கல்வியை படிச்சிருப்பாங்க, எழுபத்தி இது பண்ணுவாங்க. ஆனால் ஒதுவுடைய அடிப்படையான சட்டங்கள் கூட தெரியாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒது செய்யும் போது பார்ப்போம், ஆரம்பத்துல வரும்போது மணிக்கட்டு வரை கையை கழுவிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஒதுவை வந்து அவங்க ஃபர்து ஆரம்பிக்கும் போது முகத்தை கழுவுவாங்க. அடுத்ததா கைகளை வந்து மூட்டுக்கை வரை கழுவும் போது மணிக்கட்டை கழுவ மாட்டாங்க. என்ன நினைப்பாங்க, அதை ஏற்கனவே கழுவியாச்சு இல்லை என்றதால என்ன பண்ணுவாங்க, மணிக்கட்டை தாண்டி உள்ள பகுதியை மட்டும் கழுவுவாங்க. இப்படி ஒருத்தர் கழுவுறாருன்னு சொன்னா, இப்படி ஒருத்தர் ஒது செஞ்சாருன்னா முதல்ல அது ஒதுவே ஏற்றுக்கப்படாது. ஏன்? ஒருத்தர் முகத்தை கழுவுனதுக்கு அப்புறம் கையினுடைய அந்த விரல் நுனியிலிருந்து முட்டுக்கை வரை என்ன செய்யணும், முழுமையா கழுவணும். அப்படி கழுவுனாதான் ஒது ஏற்றுக்கொள்ளப்படும். நிறைய பேருக்கு இந்த சட்டம் கூட தெரியாது. அப்போ மார்க்கத்துல எந்த கல்வியை நம்ம அறியணுமோ அதை அவசியமா அறியணும். அறியாம நாம இருந்தோம்னு சொன்னா நம்முடைய இபாதத்துகள் ஏற்றுக்கொள்ளப்படாது. இதுக்கு ஆதாரம் பாருங்க, சையுல் புகாரியில ஒரு ஹதீஸ் வருது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்கு வர்றாங்க, அல் மஸ்ஜித் நபவிக்கு வர்றாங்க. அப்போ ஒரு சஹாபி தொழுவுறாங்க. ரசூல்லா அவங்க தொழுவுறதை பார்க்குறாங்க. அவங்க தொழுது முடிச்சதுக்கு அப்புறம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க, வந்து சலாம் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு பதில் சலாம் சொல்லிட்டு, இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, நீங்க மீண்டும் போய் தொழுவுங்க, நீங்க தொழுத தொழுகை தொழுகையா ஆகாது என்று சொன்னாங்க. நீங்க மீண்டும் தொழுவுங்க, நீங்க தொழுத தொழுகை தொழுகையா ஆகாதுன்னாங்க. மீண்டும் போய் அவங்க தொழுறாங்க. இப்படியா மூன்று முறை என்ன செய்யுதாங்க, இது மாதிரி நடக்குது. அடுத்து அந்த சஹாபி சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இதை விட எனக்கு அழகான முறை தொழ தெரியாது, எப்படி தொழுவ நிறைவேற்ற வேண்டும் என்று நீங்களே எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்றாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதா கும்த இல ஸலாத்தி ஃபகப்பிர், தொழுகைக்காண்டி வந்து நின்றா முதல்ல நிக்கணும். யாருக்கு சக்தி இருக்கோ நின்று தொழுவணும். நின்று தொழுவதற்கு சக்தி இருந்து உட்கார்ந்து தொழுதா அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்? தொழுகையில கியாம் என்பது தொழுகையினுடைய ருக்குன்ல ஒரு ருக்குன், அடிப்படையில ஒரு அடிப்படை. நிறைய பேரை பார்ப்போம், என்ன பண்ணியிருப்பாங்க, கையில் அடிபட்டிருக்கும், அது சஜ்தா செய்ய முடியாது, ருக்கு செய்ய சிரமமா இருக்கும், நிக்கலாம், நடந்தா வருவாங்க, நமக்கு தான் கை அடிபட்டிருக்கேன்னு சொல்லி என்ன செய்வாங்க, உட்காந்து தொழுவாங்க சேர்ல. ஏன்? சஜ்தா செய்ய முடியாது, ருக்கு செய்ய முடியாது, அப்ப என்ன கியாமும் இல்லை அப்படின்ற மாதிரி உட்காந்துப்பாங்க. இது கிடையாது. மார்க்கத்துல ஒருவர் நின்று தொழுவதற்கு சக்தி இருந்தால் நின்று தான் தொழுவணும். தொழுகையினுடைய எந்த ருக்குனை ஒருவரால் செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்படுறாரோ அதுல மட்டும்தான் அவருக்கு விதி விலக்கு இருக்குதே தவிர அதை வைத்துக் கொண்டு மொத்தமா என்ன செய்ய முடியாது. தொழுகையை ஒருத்தர் கியாம நிற்பதற்கு சக்தியை பெற்றிருந்தும் நிற்க மாட்டேன்னு சொன்னா அது தவறுதலா தொழுதாருன்னா தொழுகை ஏற்றுக்கப்படாது. இப்ப இந்த ஹதீஸ்ல பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தொழுகைக்கு வேண்டி வந்தா முதல்ல நிக்கணும், அப்புறம் தக்பீரத்துல் இஹ்ராம் சொல்லணும். நிறைய பேர் தொழுகைக்கு வருவாங்க, வரும்போது இமாம் ருக்குல இருந்தாங்கன்னா தக்பீரத்துல் இஹ்ராமே சொல்ல மாட்டாங்க. சில பேர் அப்படியே வந்து குனிஞ்சு நின்றுவாங்க. தக்பீரத்துல் இஹ்ராம் சொன்னா தான் ஒருத்தர் தொழுகைக்குள்ளே வர முடியும். இப்ப இது மாதிரி அடிப்படையான சட்டங்களை பார்த்தீங்கன்னா பல பேருக்கு தெரியாது. அவங்ககிட்ட போய் நம்ம கேட்டா உலக அரசியலையும் முஸ்லீம்களுடைய அரசியலும் கரைச்சி குடிச்சிருப்பாங்க. ஆனா அடிப்படையான ஃபிக்கு சட்டங்கள் தெரியாது, அடிப்படையான மார்க்க சட்டங்கள் தெரியாது. ரசூல்லா ஒவ்வொரு முஸ்லீமும் கட்டாயமா கத்துக்கணும்னு சொன்னாங்களே, அது இந்த கல்வி தான். ரசூல்லா சொல்றாங்க, தொழுகைக்கு வேண்டி வந்தா நிக்கணும் முதல்ல. அடுத்து என்ன, தக்பீரத்துல் இஹ்ராம் சொல்லணும். சும்ம க்ரஅ மா தயஸ்ஸர மஅக மினல் குர்ஆன், பிறகு உங்களுக்கு குர்ஆன் என்ன தெரியுமோ அதை ஓதணும். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும், மற்ற துணை சூறாக்களை ஓதிக்கணும். அடுத்து என்ன, சும்ம ர்கஅ ஹத்தா தத்மஇன்ன ராக்கியன், பிறகு நீங்கள் ருக்குவ செய்யணும். எப்படி செய்யணும்? நிதானமா செய்யணும், இத்மினானா செய்யணும். அடுத்து என்ன, சும்ம ர்ஃபஅ ஹத்தா தஅ்ததில காயிமன், பிறகு ருக்குல இருந்து நிலைக்கு நீங்க நிக்கணும், கியாமுக்கு நிக்கணும். எப்படி நிக்கணும்? நேராக நிக்கணும். சும்மஸ்துத் ஹத்தா தத்மஇன்ன சாஜிதன், பிறகு நிதானமாக நீங்க சஜிதா செய்யணும், பிறகு உட்காரணும், மீண்டும் சஜிதா செய்யணும். இது மாதிரியே உங்களுடைய அனைத்து ரக்காத்துகளிலும் நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. இப்ப இந்த ஹதீஸ்ல பாருங்க, நமக்கு என்ன விளங்குது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி தொழுறாங்க, அவங்களுடைய தொழுகை தவறுதலா இருக்குது, ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்த வழிமுறையில இல்லை. அவர்கள் தொழுத தொழுகையை குறித்து ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அவங்களுடைய அறியாமையை குறித்து ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க?
நீங்க தொழுத தொழுகை தொழுகை இல்லைன்ட்டாங்க. அப்ப அந்த சஹாபிக்கு எப்படி தொழுன்ற விவரம் தெரியல, அது பற்றிய கல்வியை அறியாமல் இருந்தார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் அவங்களுடைய அறியாமை என்ன செய்யல, உங்களுக்கு தெரியாம இருக்குது, இது வரைக்கும் தொழுது அல்லாஹ் மன்னிச்சிடுவான், இதுக்கப்புறம் நீங்க கரெக்டா தொழுங்கன்னு சொல்ல. என்ன சொன்னாங்க? அவங்க தவறுதலா தொழுதே, நீங்க தொழுத தொழுகை தொழுகை ஆகாதுன்ட்டாங்க. ஏன்? இஸ்லாமிய மார்க்கத்துல ஒருவர் முஸ்லீமாக இருக்கிறார்னா என்னென்ன விஷயங்களை அறிய வேண்டுமோ அவற்றை அவசியமா அறியணும். அதுல ஒண்ணுதான் என்ன, தொழுகை சம்பந்தமான பாடம். இது கரெக்டா எப்படி தொழணும் எல்லாத்துக்கும் தெரியும். பல பேரை பார்த்தா தொழுகையில பெரிய பெரிய தவறுகளை செய்யறாங்க. சஜ்தா செய்யும் போது கால்களை தூக்கிக்கிடுவாங்க, அதே மாதிரி பல ருக்குன்களை செய்ய மாட்டாங்க. இப்படி தொழுதா காலமெல்லாம் தொழுதாலும் அந்த தொழுகை தொழுகை ஆகாது. ஏன்? ரசூல் அந்த சஹாபி கிட்ட என்ன சொன்னாங்க? நீங்க தொழுத தொழுகை தொழுகை இல்லைன்ட்டாங்க. அப்ப இஸ்லாமிய மார்க்கத்துல கல்வியை தேடுவது என்பது இது மாதிரி அம்சங்களை தெரியறது தான். அல்லாஹ்வை பத்தி தெரியணும், அக்கீதா சார்ந்த கல்வியை தெரியணும், இபாதத்தில் அடிப்படையா இருக்கக்கூடிய தொழுகை தஹாரத் சம்பந்தமான சட்டத்திட்டங்கள் தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா தான் ஒரு மனிதன் அவன் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்ட்ட ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போதுதான் அந்த அமலுக்கு கூலி கிடைக்கும், அப்போதுதான் அந்த ஃபர்ல் என்ன செய்யப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே நம்ம என்ன செய்யணும், கவனமா இருக்கணும். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அடிப்படையான கல்வி என்பது இந்த கல்வி தான். இது எல்லாத்துக்குமே தெரியணும், இதுல யாருக்குமே விதிவிலக்கே கிடையாது. ஒவ்வொரு முஸ்லீமும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்து பாருங்க, மார்க்க கல்வியில ரெண்டாவது ஒரு கல்வி இருக்கு. அது என்ன? ஃபர்துல் கிஃபாயா. அப்படின்னா என்ன? மார்க்கத்துல அடிப்படையான கல்வியை தாண்டி இருக்கக்கூடிய கூடுதலான கல்வி, அடிப்படையான கல்வியை தாண்டி இருக்கக்கூடிய மற்ற எல்லா கல்வியுமே ஃபர்துல் கிஃபாயால வந்துடும். உதாரணத்திற்கு நாம ஒரு வியாபாரம் செய்யறோம். அந்த வியாபாரத்துல நமக்கு சில மார்க்க சட்டங்கள் புரியல, தெரியல. அப்ப என்ன செய்வோம்? அதை தெரிந்து கொண்ட ஒருவர் இடத்துல போய் கேட்கணும். அப்ப அந்த கல்வியை சிலராவது படித்துக் கொள்ள வேண்டும், சிலராவது வந்து என்ன செய்யணும், அந்த கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் அல்லாஹ்வும் குர்ஆன்ல சொல்றான். சூரத்துல் அஹ்ஸாப் முப்பத்தி மூணாவது அத்தியாயத்துல சொல்றான், உங்கள அனைவருமே என்ன செஞ்சிடக்கூடாது, போர்க்களத்திற்காக வேண்டி வெளியேறி போயிடக்கூடாது, ஊரை விட்டு சென்று விடக்கூடாது. உங்கள சிலர் என்ன செய்யணும், மார்க்க கல்வியை கற்க வேண்டும். பிறகு அவர்கள் திரும்பி வரும்போது மார்க்க கல்வியை கற்றுக்கொண்ட இவர்கள் என்ன செய்யணும், அவர்களுக்கு இந்த கல்வியை வந்து கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் சாசனம் சொன்னாங்க. அப்ப மார்க்கத்துல அடிப்படையான கல்வியை தாண்டி கூடுதலா இருக்கக்கூடிய கல்வியை என்ன செய்யணும், இந்த உம்மத்தில சிலராவது கற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப அதுதான் என்ன, ஃபர்துல் கிஃபாயா.
அடுத்து கூடுதலா சில பேர் கற்றுக்கொண்டாங்க, இன்னும் சில பேர் அந்த கல்வியை கற்பதற்கு முன் வர்றாங்கன்னா அப்படி வரக்கூடியவங்களுக்கு அது என்னவா இருக்கும்? முஸ்தஹப், விரும்பத்தக்கதாக இருக்கும். இதுதான் மார்க்க கல்வியினுடைய நிலை. அப்ப மார்க்க கல்வியை ஒன்று அவசியமா அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். அது அடிப்படையான கல்வி, இபாதத்து சார்ந்த அடிப்படையான கல்வி. அடுத்து கூடுதலா இருக்கக்கூடிய கல்வியை சிலராவது கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் மார்க்க கல்வியினுடைய நிலை. மறுமையில நம்மிடத்துல கேட்கப்படக்கூடிய கேள்விகள் கபர்ல இருக்கட்டும், அல்லது மறுமை கியாமத்தினால ஏற்படக்கூடிய விசாரணையா இருக்கட்டும், இது சம்பந்தமா வரக்கூடிய தகவல்கள், ஹதீசுகள் அனைத்தையுமே நீங்க பாத்தீங்கன்னா இவை எல்லாமே மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்ட கல்வியை பத்தி தான் பேச போறோம். மன் ரப்புக ஒமன் நபியுக ஒமா தீனுக, உன்னுடைய ரப்பு யாரு, உன்னுடைய நபி யாரு, உன்னுடைய மார்க்கம் என்ன, இதெல்லாம் என்ன செய்யப்படும், கேட்கப்படும். ரப்பு என்பவர் அல்லாஹ், என்னுடைய நபி என்பவர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று வெறுமனே சொல்றது கிடையாது. ஏன் சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ்லேயே பார்க்கணும், கேட்பாங்க மலக்குகள், இந்த கல்வியை எப்படி நீங்கள் அறிந்து கொண்டீங்க? அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை கற்று அறிந்து கொண்டேன். இதே கேள்வியை இன்னொரு மனிதன்கிட்ட கேட்பாங்க, பாவிட்ட கேட்பாங்க, முனாஃபிக்கிட்ட கேட்பாங்க. அவன் என்ன செய்வான்? தவறுதல். அவன் வந்து பதில் எப்படி சொல்லுவான்? இப்படி நான் கேள்விப்பட்டேன், இப்படி நான் கேள்விப்பட்டேன்னு சொல்லுவான். அப்போது மலக்குமார்கள் அந்த மனிதனை ஒரு இரும்பு சம்பட்டியை வைத்து அடித்து சொல்லுவாங்க, லா தலைத்த வலா தரைத்த, நீ இந்த மார்க்கத்தை படிக்கவும் இல்லை, இந்த மார்க்கத்தை கற்றுக்கொள்ளவும் இல்லை என்று அடிப்பாங்க. ஆகவே மறுமையில கேட்கப்படக்கூடிய கேள்விகள், விசாரணைகள் எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மார்க்க கல்வியோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். எனவே அதுல ரொம்ப நம்ம என்ன செய்யணும், கவனம் செலுத்தணும். அடுத்து பாருங்க, இஸ்லாம் உலக கல்வியை பத்தி என்ன சொல்லுதுன்னா, உலகத்துல எந்த ஒரு கல்வியை குறித்தும் இஸ்லாம் ஃபர்துல் ஐன்னு சொல்லவே இல்லை. உலகத்துல நீங்க எந்த ஒரு கல்வியை கொண்டு வாங்க, மருத்துவ சம்பந்தமான கல்வியா இருக்கட்டும், ராணுவம் சம்பந்தமான டெக்னாலஜி சம்பந்தமான கல்வியா இருக்கட்டும், எந்த ஒரு கல்வியா இருக்கட்டும், உலக கல்வியில எந்த ஒரு கல்வியையும் மார்க்கம் ஃபர்துல் ஐன் ஒவ்வொரு முஸ்லீமும் கற்க வேண்டும் என்று சொல்லவே இல்லை. இஸ்லாமிய மார்க்கம் உலக கல்வியை பத்தி என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு கல்வியும் ஃபர்துல் ஐன்ற தரத்திலே கொண்டு வரல. அடுத்து மார்க்கம் உலக கல்வியை சில கல்விகளை என்ன செய்யுது, ஃபர்துல் கிஃபாயான்ற லெவல்ல கொண்டு வருது, அந்த நிலையில கொண்டு வருது. அது எப்படிப்பட்ட கல்வி? ஒரு மனிதர் உலகத்துல ஒரு கல்வியை கத்துக்கிறார், அந்த கல்வியை கற்பதை கொண்டு இந்த உம்மத்திற்கு அவர் பயன் தர்றார், இஸ்லாமிய மார்க்கத்திற்கு சேவை செய்கிறார். அதனால அந்த கல்வியை கத்துக்கிறது ஃபர்துல் கிஃபாயா. உதாரணத்துக்கு ஒருவர் மருத்துவ சம்பந்தமான கல்வியை கத்துக்கிறார். எதுக்காக வேண்டி? நான் இந்த கல்வியை கற்றுக்கொண்டு முஸ்லிம்களுக்கு சேவையாற்ற போறேன். ஒருவர் டெக்னாலஜி சம்பந்தமான கல்வியை கத்துக்கிறார், இதை கொண்டு இஸ்லாமிய நாட்டில் உள்ள இராணுவத்திற்கோ நான் என்ன செய்ய போறேன், நான் வந்து சில சேவைகளை செய்ய போறேன்னு போறார். இது மாதிரி கல்வியை கத்துக்கிறது இஸ்லாமிய மார்க்கத்துல ஃபர்துல் கிஃபாயா, இந்த நோக்கத்திற்காக வேண்டி. ஒருவர் மருத்துவம் கத்துக்கிறார், எதுக்காக வேண்டி கத்துக்கிறாரு?
வசதிக்காக கத்துக்கிறேன், பணம் சம்பாதிக்கிறதுக்காண்டி கத்துக்கிறேன், ஒரு பிசினஸ் பண்ணுன்றதுக்காண்டி கத்துக்கிறேன்னு சொன்ன அதெல்லாம் ஃபர்துல் கிஃபாயா கிடையாது. இந்த கல்வியை கூட ஒருத்தர் கற்கக்கூடியவர் மார்க்கத்துக்கு சேவை செய்ய போறேன், முஸ்லிம்களுக்கு நலவுடாட போறேன், முஸ்லிம்களுக்கு நான் நன்மை செய்ய போறேன் என்கின்ற எண்ணத்துல, நல்ல எண்ணத்துல கத்துக்க முன்வராரு சொன்ன அப்ப அது என்னவாகும்? ஃபர்துல் கிஃபாயாவாகும். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்துல உலக கல்வியை பொறுத்த வரைக்கும் ஒரு கல்வி ஃபர்துல் கிஃபாயான்ற நிலையை அடையணும்னு சொன்ன அது என்னவா இருக்கணும்? இந்த மார்க்கத்திற்காக வேண்டியும் அல்லாவிற்காக வேண்டியும் முஸ்லிம் உம்மத்திற்கு சேவையாகவும் இருந்தால் அந்த நிலையை அது அடையும். அப்படி இல்லை என்றால் வேற எந்த ஒரு கல்வி அந்த நிலையை அடை அடையாது. அடுத்து இஸ்லாம் மூணாவது ஒரு நிலையை சொல்லுது உலக கல்வியை பொறுத்த வரைக்கும். என்ன? உலகத்துல எந்த ஒரு கல்வியை கற்பதின் மூலம் நாம் நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு, நம்முடைய தொழிலுக்கு, நம்முடைய பிசினஸுக்கு ஒரு கல்வியை நம்ம கத்துக்கிறோம். இந்த கல்வியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, மார்க்கத்திற்கு முரணாக ஆகாத வரைக்கும் அந்த கல்வியை கற்றுக்கொள்வதற்கு அனுமதிக்குது. அனுமதிக்குதுன்னா முபாஹ். முபாஹ்னா என்ன? செய்யறதும் படிக்கிறதும் படிக்காம இருக்கிறதும் சேம் தான். அதுக்கு எந்த ஒரு தனி சிறப்பும் கிடையாது. படிச்சுட்டா அது நன்மை அப்படிலாம் கிடையாது. படிக்கவும் செய்யலாம், படிக்காம இருக்கலாம். மார்க்கம் அதற்கு அனுமதியை தருது. அதைத்தான் முபாஹ்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் உலக கல்வியுடைய நிலை. ஆனா இன்னைக்கு முஸ்லீம்களை நீங்க பார்த்தீங்கன்னா எந்த அடிப்படையான கல்வியை மார்க்கம் சொல்லுதோ அது பல பேருக்கு தெரியவே இல்லை. ஃபர்துல் கிஃபாயான்ற கல்வியை கற்றுக்கொள்வதற்கும் முஸ்லீம் உம்மத்துல பல பேர் என்ன செய்யறாங்க, அதை அலட்சியமா பார்க்கிறாங்க. ஒரு சிலரை தவிர மிக சொற்பமாக தான் அந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதிகமான மக்கள் என்ன செய்யறோம், உலக கல்விக்குத்தான் அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். ஆக நிமிக்க அல்லாஹ்வுடையார்களே, உலக கல்வியில வாழ்வாதாரத்தை தேடக்கூடிய அந்த கல்வியினுடைய நிலை என்ன? முபாஹ், அனுமதிக்கப்பட்டதுதான். அனுமதிக்கப்பட்ட ஒரு கல்வியை பெறுவதற்காக வேண்டி நம்முடைய நேரத்தை அனைத்தையும் கொடுக்கிறோம். ஆனா மார்க்க கல்வி ஃபர்துல் ஐன்னு சொல்லக்கூடிய கல்வியை கற்பதில் கூட பலர் என்ன செய்யறோம், கவனக்குறைவா இருக்கும். இதை விட பெரிய நஷ்டம் வேற என்னவா இருக்க முடியும்? இஸ்லாமிய மார்க்கத்தில கல்விக்கு இவ்வளவு அந்தஸ்தையும் முக்கியத்துவத்தையும் மார்க்கம் கொடுத்திருந்தும் பலர் அதில் அலட்சியமா இருக்கிறாங்க. சஹாபாக்களுக்கு அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தையும் சிறப்பையும் கொடுத்தான். அவங்க அதுல ஏன் செய்தாங்க? அந்த அந்தஸ்து எப்படி கிடைச்சது? எப்படி அதற்கு முன் வந்தாங்க? அவங்க அல்லாஹ்வுடைய தூதரிலிருந்து பெற்ற அந்த கல்வி அவங்கள அது மாதிரி தயார்படுத்துச்சு. ஆகவே மார்க்க கல்விக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் தரணும். பாருங்க, எப்போ வரைக்கும் நம்ம இந்த மார்க்க கல்வியை நாம அலட்சியமா விடுவோமோ, கவனம் செலுத்தாம இருப்போமோ, அது வரைக்கும் முஸ்லிம் உம்மத்து உலக விஷயத்திலையும் சரி மறுமை விஷயத்திலையும் சரி வெற்றியை நோக்கி பயணிக்காது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா தபாயஅத்தும் பில் ஐனத்தி, உங்கள ஒருவருக்கொருவர் ஈனா என்று சொல்லக்கூடிய வட்டியின் அடிப்படையிலான வியாபாரத்தில் நீங்கள் ஈடுபடும் போது, வஅகஸ்தும் அத்னாபல் பக்கரி வரதீதும் பித்தர், உங்கள மாட்டினுடைய வாளை பிடித்து விவசாயத்தை பொருந்து கொண்டு வ தரக்துமுல் ஜிஹாத, இஸ்லாமிய அரசாங்கம் இருந்து ஜிஹாத் என்ற கடமையை நீங்கள் விட்டுவிட்டீர்கள் என்று சொன்னால் சல்லத்தல்லாஹு அலைக்கும் துல்லன், அல்லாஹ் உங்கள் மீது இழிவை சாட்டி விடுவான். உங்கள் மீது அல்லாஹ் தில்லத்தை இழிவை சாட்டி விடுவான். லா யன்சிஉ, அது நீங்கவே நீங்காது. எப்ப வரைக்கும்? ஹத்தா தர்ஜிஉ இலா தீனிக்கும், உங்களுடைய மார்க்கத்தை நோக்கி நீங்கள் திரும்புகின்ற வரை, குர்ஆன் சுன்னாவை நோக்கி நீங்கள் திரும்புகின்ற வரை, இந்த தீனை நோக்கி நீங்கள் திரும்புகின்ற வரை உங்களுக்கு இந்த இழிவு இருந்துகிட்டே இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுல வருது. ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு மனிதன் இந்த உலக வாழ்க்கையிலும் சரி மறுமை வாழ்க்கையிலும் சரி வெற்றி பெறணும்னு சொன்னா மார்க்கத்தை நோக்கி திரும்பணும். மார்க்கத்தை நோக்கி திரும்புறதுன்னா என்ன அர்த்தம்? இந்த கல்வியை நம்ம என்ன செய்யணும்? அறிய வேண்டும். இந்த கல்வியை நம்ம என்ன செய்யணும்? இதுல முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு, பெரியவங்களா இருக்கிறவங்களுக்கு, பெண்களா இருக்கிறவங்களுக்கு, ஆண்களா இருக்கிறவங்களுக்கு, அனைவருக்கும் மார்க்க சம்பந்தமான கல்வியை பெறுவதற்கு, அடிப்படையான கல்வியை பெறுவதற்கு நேரங்களை ஒதுக்கணும். அதுல அதிகப்படியான கவனத்தை செலுத்தணும். இதுதான் நம்முடைய மறுமைக்கும் இம்மையில நிம்மதிக்கும் காரணமாக இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட கல்வியின் மீது ஆர்வம் ஏற்பட கொடுத்து அந்த ஆர்வம் ஏற்பட்டு அதன் அந்த கல்வியை கற்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வ மன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்க கல்வியில கற்பது மிக மிக அவசியம் என்பதை பார்த்தோம். அதற்கடுத்து இந்த மார்க்க கல்வியை பாருங்க, நம்ம தினந்தோறும் அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், அல்லாஹ் எங்களுக்கு நீ சிராத்தி முஸ்தகீம் என்று சொல்லக்கூடிய நேரான பாதையை கொடு. அந்த பாதை எப்படிப்பட்ட பாதை? சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யார் மீது நீ அருள் புரிந்தாய். அல்லாஹ் யார் மீது அருள் புரிந்தான்? நபிமார்கள், சித்திகீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இவர்கள் மீது அல்லாஹ் அருள் புரிந்திருக்கிறான். இவங்களுடைய வழி என்ன? இந்த மார்க்கத்தை கற்றார்கள், கற்றதன் அடிப்படையில் செயல்பட்டார்கள். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். அடுத்து அல்லாஹ் சொல்றான், அது யாருடைய வழி அல்ல, யார் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானார்களோ அந்த யூதருடைய வழியும் அல்ல, யார் வழிகட்டு போனாங்களோ கிறிஸ்தவருடைய வழியும் அல்ல, நசராக்களுடைய வழியும் அல்ல என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப சிராத்தை முஸ்தகீம்ல நீங்க பாத்தீங்கன்னா பயணிக்கக்கூடியவங்க எப்படி இருந்தாங்க? இல்மை அறிந்தார்கள், கற்றார்கள், அந்த கற்றதின் அடிப்படையில் அமல் செய்தார்கள். அடுத்து அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய கோபத்திற்கான யூதன் அந்த மாதிரி செய்யல. அதே மாதிரி வழிகட்ட போற நசாராக்கள் சிராத்தை முஸ்தகீம் விட்டு விலகிட்டாங்க. என்ன காரணம்? யூதர்களுக்கு அல்லாஹ் தஆலா இல்மை கொடுத்தான், ஆனா அந்த இல்மின் அடிப்படையில் அவங்க என்ன செய்யல, செயல்படல. அதே மாதிரி நசாராக்களை பார்க்கிறோம், கிறிஸ்துவர்களை பார்க்கிறோம். அவங்க என்ன பண்ணாங்க?
கல்வி இல்லை, கல்வியை வந்து என்ன செஞ்சாங்க, விட்டுட்டாங்க. ஆனா அமல் செய்தார்கள். அல்லாஹ் மார்க்கத்துல சொல்லாத விஷயங்களை எல்லாம் அமல்படுத்த ஆரம்பிச்சாங்க. இதனால் அவர்கள் வழிகட்டு போனார்கள். ஆகவே கல்வி இருந்தும் யூதர்கள் செயல்படாதனால, அமல் செய்யாதனால அவர்கள் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானார்கள். கல்வி இல்லாமல் அமல் செய்ததினால் நசாராக்கள் வழிகட்டு போனார்கள். இப்படி ஒரு நிலை நமக்கு ஏற்படக்கூடாதுன்னா மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த கல்வியை நம்ம கற்கின்றோமோ அதன் அடிப்படையில் அமல் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருவானாக. ஆனா அகூலு கௌலி ஹாதா வலக்கும் வலிசாயில் முஸ்லிமீன் வ அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வலிசாயில் முஸ்லிமீன் வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.